கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் LPF தொழிற்சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர்களுக்கு விரோதமான நான்கு சட்ட தொகுப்புகளை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் மாவட்ட கவுன்சில் செயலாளர் ஆர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்கம், ஏஐடியூசி, சிஐடியு, ஐஎன்டியூசி உள்ளிட்ட தொழிற்சங்கங்களும் விவசாயிகளின் கூட்டமைப்புகளும் கலந்து கொண்டு மத்திய பிஜேபி அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினார்கள். அதேபோல் விலைவாசி உயர்வு, தொழிலாளர் நல சட்டங்கள் திருத்துதல் போன்ற பிரச்சனைகளில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாத பிஜேபி அரசுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஏஐடியூசி மாவட்ட செயலாளர் எம் கே மாதையன், சிஐடியு மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர், ஐஎன்டியூசி மாவட்ட பொதுச் செயலாளர் முனிராஜ் மற்றும் ஏராளமான தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
முன்பு பேச இருக்க இருக்கின்ற பேரவை துணை தலைவர் LPF அருமையண்ணன் பி கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இதில் கலந்து கொண்டிருக்கின்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒவ்வொரு கோரிக்கையும் கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ந்து நாம் எழுப்பிக் கொண்டிருக்கிற கோரிக்கை தான். புதிதாக ஒன்று அந்த கோரிக்கை நாம் முன்னெடுத்து செல்வதற்கான வழி இல்லை. காரணம், மோடி பதினாலு ஆண்டுகளாக தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது முறை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற வேளையிலே எனக்கு முன்பு பேசிய கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார், மெஜாரிட்டியாக இருந்த போதும் தொழிலாளர் சட்டங்களை திருத்தினாய், அதே போல மெஜாரிட்டியாக இருந்த போதும் விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை திருத்த போது ரெண்டாயிரத்தி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இதே வருடம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக டெல்லியில போராடி பெரும்பாலான எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்றைக்கு மரணம் அடைந்தார்கள். அன்றைக்கு வாக்குறுதி கொடுத்தார், இந்த போராட்டத்தை திரும்ப பெற்றுவிட்டால் நான் விவசாயிகளுக்கு ஆதார விலையை கொடுத்து விடுவேன், அதே போல கோரிக்கை வைத்த அனைத்து கோரிக்கைகளும் நான் செயல்படுத்தி ஒன்றாக முடித்துக் கொண்டேன் பொய் வாக்குறுதி கொடுத்து விவசாயிகளை ஏமாற்றி அன்றைக்கு அந்த போராட்டத்தை வாபஸ் பெற்றார். அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய நாள் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாம் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கிய அம்பேத்கர் உருவாக்கிய நாள் இந்த சட்டத்தை நாம் தொடர்ந்து பேணி காக்கப்பட வேண்டும். இந்த சட்டத்தை அமுல்படுத்திய அரசாங்கங்கள் நாம். ஆனால் அந்த சட்டத்தை இன்றைக்கு சிதைப்பதற்காக மோடி அவர்கள் பல சூழ்ச்சி செய்து இந்த சட்டங்களை இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வருகிறது.
அதற்கு உறுதியேற்பாக இன்றைக்கு மாநிலம் முழுவதும் தொழிற்சங்கங்களும் மற்ற அமைப்புகளும் இன்றைக்கு இந்த சட்டத்தை நாம் பாதுகாப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை உறுதிமொழி எடுத்துக் கொண்டுள்ளது. அதே போல இங்கு தொழிலாளர்கள் தன் தன்னுடைய லாபத்தை பெருக்குவதற்காக இன்றைக்கு இந்தியாவுடைய கதவு திறக்கப்பட்டு தொழிலாளர் தொழிற்சாலையை துவங்கப்பட்டு இன்றைக்கு தொழிலாளர்களுடைய அநீதி ஈர்க்கப்படுகிறது. இன்றைக்கு கூட அதானி இன்னைக்கு நேற்று நடந்த பாராளுமன்றத்திலே இரண்டாயிரம் கோடி லஞ்சம் பெற்று இன்னைக்கு மின்சாரத்தை எடுப்பதற்கும், அதே போல இந்தியாவுடைய பெரும்பெரும் பொதுத்துறை நிறுவனங்களை தாரவாப்பதற்கு அதானி கொடுத்த இரண்டாயிரம் கோடி லஞ்சத்தை பிஜேபி அரசாங்கமும் மற்றும் அரசாங்கம் பெற்றிருக்கிறது என்பதை உணர்த்தி நேற்று பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பினார்கள். இருக்கும் மதசார்பற்ற ஆட்சி நடைபெறும், இல்லை என்றால் நாடு சுடுகாடை விடும். அதனால் போராடி பெற்ற போராட பெற்ற தொழிற்சங்க உரிமைகளை தொடர்ந்து நமக்கு கிடைக்க நாம் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற ஆட்சி பிஜேபி ஆட்சி என்பது இன்றைக்கு மெஜாரிட்டி மைனாரிட்டி அரசு. இந்த மைனாரிட்டி அரசு வீழ்வதற்கு தொழிலாளர்களும் விவசாயிகளும் ஒன்றிணைந்து வருகிற காலங்களில் போராட்டம் நடத்தி நாம் அனைவரும் ஒன்று கூடி இந்த போராட்டத்திற்கு அவரை வீட்டுக்கு அனுப்புவரை தொடர்ந்து போராடுவோம் என்று தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரொம்ப விமர்சனமா இதா போட்டுப்பான், விஷமத்தனத்தோட விருந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி. அது ஒரு ஃபார்மாலிட்டியா கூப்பிட்டு எல்லா டீ கூட, சில பேர் டீ கூட குடிக்க மாட்டாங்க கொடுக்குற டீயை. ஸோ போயிட்டு தன்னுடைய கோரிக்கைகளை வலியுறுத்திட்டு வந்திருப்பாங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ நாம் அந்த பார்லிமெண்ட் செக்ஷன்ல தொழிலாளி வர்க்கத்தினுடைய எப்படி மோசமான நிலையை இந்த அரசு தொடர்ந்து கடைபிடிக்கிறது, எந்தெந்த விஷயத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்காமல் தடுக்கிறார்கள் என்ற விஷயத்தெல்லாம் சேர்த்து தான் இந்திய நாடு முழுவதும் இங்கே ஊர்வலங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டும் என்று அனைத்து பொதுச்சங்கங்களும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய விஷயம் இருக்கும். என்ன விஷயம்? அந்நிய மூலதனத்தோடு சேர்ந்து இந்த நாட்டில் வந்து தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அல்லது இங்க இருக்கக்கூடிய சில ஆட்சியாளர்கள் வாயை பொளந்துருவாங்க. எனக்கா வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பழமொழியை கத்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அதானி என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய மருமகன் பேர்ல அமெரிக்கால ஒரு கம்பெனியை உருவாக்குறான். அப்ப அங்க இருக்கக்கூடிய கம்பெனியை உருவாக்கிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அதானி கம்பெனியை ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பவர் செக்டாரை நாம கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு நிலையை எடுக்கிறாங்க. எப்படி நிலையை எடுக்கிறாங்க? எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் தன்னுடைய பங்குக்கு அல்லது வளைப்பதற்கு உடனடியாக வருவார்களோ அந்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்ப கூட ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் வாயை திறக்கல அப்படின்னு சொன்னா இந்திய நாடு சூறையாடப்படுவது என்கிறதை ஏற்கனவே தொழிற்சங்கங்கள் பல கட்டங்களாக எச்சரித்திருக்கோம். இப்ப நீங்க புரிஞ்சு கொள்ளலாம், அல்லது பொதுமக்கள் வியாபாரிகள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை தொடர்ந்து தன்னுடைய நிழலில், ஆர் எஸ் எஸ் நிழலில் அல்லது பிஜேபியுடைய நிழலில் அல்லது மோடியுடைய நிழலில் ஒளிந்து கொண்டு ஒரு சிலருக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய கார்பரேட் முதலாளிகள் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது படு மோசமாக இந்திய நாட்டு தொழிலாளர் வர்க்கத்தை பாதிக்கிறது.
ரோமுசா கவுன்சில் செயலாளர் அருமை நண்பர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி இருக்கிற ஐஐடிசியுடைய தலைவர் அவர்களே, ஏஐடிசியுடைய மாதையன் அவர்களே, சிஐடியுடைய ஸ்ரீதர் வாசுதேவன் அவர்களே, ஐஎன்டிசியுடைய பொதுச் செயலாளர் முனிரா அண்ணன் முனிராஜ் அவர்களே மற்றும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய சார்பில் வந்திருக்கின்ற வை கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட கவுன்சில் நிர்வாகிகளே, டாஸ்மாக்கினுடைய ரவி அவர்களே, இபியினுடைய பசவராஜ் அவர்களே, ஆட்டோ சங்கத்தினுடைய ரகு அவர்களே, குமார் அவர்களே, குணசேகரன் அவர்களே, முன்னால் பேசிய தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றியெல்லாம் எடுத்து உரைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மிக முக்கியமான நாள். தமிழக அரசு இன்றைக்கு ஒரு உறுதியேற்பு நாளாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறது, நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டங்கள் மோடி அரசுக்கு எதிராக ஏதோ இன்று நேற்று நடந்ததாக இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டு காலமாக இந்த மோடி அரசாங்கத்தை கண்டித்து ஒரு எட்டு அம்ச கோரிக்கைகளில் உருவாகி அது பன்னெண்டு அம்ச கோரிக்கையாக மாறி பதினெட்டு அம்ச கோரிக்கையாக மாறி இன்றைக்கு இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கையாக அதிகரித்து உருவெடுத்து அதை நோக்கி நம்முடைய கூட்டமைப்பு சங்கங்கள் எல்லாம் அதை வலியுறுத்தி மோடி அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காலையில் முக்கியமான செய்தி, ஒரு பத்திரிகைகளில் இரண்டு செய்திகள் வந்திருக்கிறது. நீங்கள் யார் கவனிச்சீங்களா இல்லையா, இன்னைக்கு ஐஎன்டிசி தலைவர் சொன்னது மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே இந்த மோடி அரசாங்கம் மாற்ற நினைக்கிறது. அதற்கு ஏற்றால் போல ஆர் எஸ் எஸ் காரருடைய ஒருவர் சமீபத்திலே உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நேற்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த இந்திய அரசியலமைப்பு சட்ட தினம் இன்றைக்கு.
பாபா சாஹேப் அங்கே அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பை உருவாக்கி கையெழுத்திட்ட நாள். அது நடைமுறைக்கு வந்தது ஜனவரி இருபத்தி ஆறு. இன்றைக்கு அவர் கையெழுத்து போட்ட நாள். அதனுடைய முதன்மையே என்னன்னு சொன்னா மத சார்பின்மை அப்படின்றது அதனுடைய முகப்பில் இருக்கிற மிகப்பெரிய வார்த்தை, செக்குலரிசம். அதை மாற்ற வேண்டும் என்று மோடி அரசாங்கத்தினுடைய துதிப்பாளிகள் வழக்கு தொடுத்தார்கள். நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் சம்மட்டி அடி அடைத்திருக்கிறது. அதை எக்காரணத்தை கொண்டும் மாற்ற முடியாது என்று இரண்டு நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. இதுதான் ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. அதே போல இரண்டாவது செய்தி என்ன என்று சொன்னால், பண மதிப்பிழப்பு என்ற வார்த்தையை இந்த மோடி அரசாங்கம் கண்டுபிடித்த ஆறு ஆண்டுகள் ஆகிறது. இந்த ஆறு வருஷத்துல பணம் இரண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் எல்லாம் புழக்கத்துல எவ்வளவு இருக்குதுன்னா பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் மனிதர்களிடத்தில் நடமாட்டத்தில் இருக்கிறது. அதிகப்படியான கருப்பு பணம் பொதுமக்களிடத்தில் இருக்கிறது. அதிகப்படியான கருப்பு பணத்தை சுவிஸ் பேங்க்ல போட்டிருக்கிறாங்க. அந்த சுவிஸ் பேங்க்ல இருக்கிற பணத்தை எல்லாம் நான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்தால் ஒவ்வொருவருக்கும் பதினைஞ்சு லட்சம் ரூபாயை ஒவ்வொரு அக்கௌண்ட்ல நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி மோடி சொன்னார். அதனாலதான் இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை எடுத்தார். இந்த பதினஞ்சு லட்சம் கோடி பண மதிப்பை ஒரே நைட்ல எடுத்துட்டு நம்மளை எல்லாம் நடுத்தருக்கு கொண்டு வந்தார். இன்றைக்கு காலை பத்திரிகை செய்தி என்ன என்று சொன்னால், ஏழாயிரம் கோடி தான் இன்னும் வர வேண்டியது இருக்குது, ஏழாயிரம் கோடி தான் வராது இருக்குது. அப்படி என்று சொன்னா பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் கோடி ரூபாயை நல்ல பணம், ஏழாயிரம் கோடி தான் கருப்பு பணம். இவரு ஒவ்வொரு அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொல்லி பதினோரு வருஷம் ஆச்சு. அதே போல இரண்டாவது என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு கேஸ் மானியம் கொடுக்குறேன், விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்குறேன், அரசாங்க நலத்திட்டங்கள் என்னென்ன வருதோ அதெல்லாம் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன், அதனால உங்க அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணுங்க, அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணும்போது ஜீரோ பேலன்ஸ்ல ஓபன் பண்ணுங்க, மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண தேவையில்லை அப்படின்ற வாக்குறுதிகளை எல்லாம் சொன்னாங்க. இதை நம்பி நம்முடைய பொதுமக்களும் வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. ஜீரோ பேலன்ஸ்ல எல்லா வங்கிகளும் ஓபன் பண்ணாங்க. இன்றைக்கு மோடி அரசாங்கம் மறைமுகமாக இந்த அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணும் போற ஏழை தொழிலாளிகள், மோடி அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் கேஸ் மானியம் போடுவாங்க, விவசாயத்துக்கு மானியம் போடுவாங்க, நமக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் கொடுப்பாங்க அப்படின்னு ஏமாந்து அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணாங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டுக்கு முன்பாக எஸ்பிஐ வெளியிட்டு இருக்கிறது, பொதுமக்களுடைய நில் பேலன்ஸ், ஜீரோ பேலன்ஸ், குறைந்தபட்ச மினிமம் தொகை ஐநூறு ரூபாயை நீ மெயின்டைன் பண்ணுன்னு சொல்லி அந்த ஏழை மக்களிடம் பிடித்தம் செய்த தொகை மூணாயிரம் கோடி ரூபாய்.
மூணாயிரம் கோடி ரூபாயை ஏழை மக்களிடத்திலிருந்து நில் பேலன்ஸ், மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி போட்டு பேங்குங்கெல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் யாருடைய பணம்? இந்த மோடி அரசாங்கத்தை நம்பி நம்ம அக்கௌண்ட் போட்டதனுடைய விளைவு இன்றைக்கு மூணாயிரம் கோடி நம்ம ஏழை தொழிலாளருடைய பணம் சுவாகா. ஆனால் அதே கார்பரேட் நிறுவனங்களுக்கு இந்த மோடி அரசாங்கம் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக தள்ளுபடி செய்த தொகை பதினாறு லட்சம் கோடி. இது நான் சொல்லலைங்க, இது நான் சொல்ல சிஏஜி அறிக்கை சொல்லுது. ஏழரை லட்சம் கோடி சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக இவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மோடி அரசாங்கம் ஊழல் செய்திருக்கிறது என்று சிஏஜி அறிக்கை சொல்கிறது. ஏதோ நானோ நீயோ சொன்னதெல்லாம் கிடையாது.
விவசாயிகள் விரோத மோடி அரசை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, பாசிச அரசு பாஜக அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்பை, மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். குறைந்தபட்ச ஊதியமாக, குறைந்தபட்ச ஊதியமாக மாதத்திற்கு இருபத்தாறாயிரம், மாதத்திற்கு இருபத்தாறாயிரம் நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். அமைப்பு சாரா ஓட்டுநர்களுக்கு, அமைப்பு சாரா ஓட்டுநர்களுக்கு, முறை சாரா தொழிலாளர்களுக்கு நல வாரியம் பதிவு செய்து சலுகைகளை வழங்கிவிடு. ஒன்றிய அரசு மோடி அரசு, பாசிச அரசு பாஜக அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து. விண்ணை முட்டும் பெட்ரோல் விலையை, மூச்சு முட்டும் டீசல் விலையை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. ஒன்றிய அரசு மோடி அரசு, நீக்கிவிடு, நீக்கிவிடு. ஜிஎஸ்டியை நீக்கிவிடு. உணவு மருந்து வேளாண் பொருட்கள் இயந்திரங்கள் மீதான ஜிஎஸ்டியை நீக்கிவிடு. குறைத்து விடு, குறைத்து விடு. கலால் வரியை குறைத்து விடு. பெட்ரோலிய பொருட்கள் மீதான சமையல் எரிவாயு சமையல் எரிவாயு மீதான சமையல் எரிவாயு மீதான கலால் கலால் வரியை குறைத்து விடு. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின்சார திருத்த மசோதாவை, மின்சார திருத்த மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.